தூக்கத்தில் இருக்கு போல். தங்க மீனாஜி சிஸ்டர் வாங்க, welcome to my live. Thanga Meena sister, third like done. Thank you so much Meena sister. Sathish bro, புட்டு சாப்பிட்டேன். வாவ் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் புட்டு. கேட்ட அமீன் அண்ணா, அவர் ஒருத்தர் மட்டும் இருக்கார் உலகத்தில். லட்சக்கணக்கான பேர் அமீன் இருக்காங்க. யாருன்னு கண்டுபிடிக்கணும். அமீன் சொல்றீங்க? முகமது அமீன் பிரதர். ஏர்வாடி. தங்க மீனா சிஸ்டர், என்ன பண்றதுப்பா? இந்த பாருங்க, நைட்டெல்லாம் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் காலையில தான் கொஞ்சம் பால் குடிச்சிச்சு. அப்புறம் அமைதியா இருக்கு கொஞ்சம். டயர்ட் ஆயிடுச்சு போல அது. அதுவா சுத்தப்படுத்திக்கிதல்ல பாவம். ரசகுல்லா மண்டை, ரவா லட்டு மண்டை மாதிரி இருக்கு நல்லா. லட்டு குட்டி, லட்டு குட்டி, லட்டு குட்டி. மீனா சிஸ்டர் குளிக்கிறாளே. ம், அது கூட தெரியுது நம்மளை நம்ம தான் சுத்தப்படுத்திக்கணும்னு. அம்மா இருந்தால் அம்மா சுத்தப்படுத்தி விடும், தாய்ப்பூனை இருந்தா. மீனா சிஸ்டர் டயர்ட் ஆகலை, பழக்கம் ஆயிடுச்சு. ஓஹோ, நேற்று காலையில் வந்துச்சு சிஸ்டர், கத்திக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு பாவமாக இருந்துச்சு, எது கொடுத்தாலும் சாப்பிடல. அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் இந்த மாதிரி இதில் போட்டு வச்சேன். அப்பவும் கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏதாவது கொடுத்தாலும் குடிக்கலை. அப்புறம் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் நைட்டு கொஞ்சம் அது அது அறியாமல் கொஞ்சம் பால் குடிச்சு, அப்புறம் ஆனால் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் காலையில் அஞ்சு மணிக்கு கொஞ்சம் பால் குடிச்சிச்சு. அதுக்கு பசிச்சிருச்சு போல், ட்ரை ஆயிடுச்சு. கத்துறதுக்கு சவுண்டே வரல. என்னடா கத்தலைன்னு பார்க்குறேன், வாய் மட்டும் திறக்குது, சவுண்டே வரல. நான் கூட நினச்சேன் சரி கத்தாமல் உள்ளே இருக்கு போலன்னு. உள்ளே எட்டி பார்த்தா வாயை மட்டும் திறக்குது, சவுண்டு வரல. அப்புறம் ட்ரை ஆயிடுச்சு போல். இந்தா சவுண்ட் வரல பாருங்க. இந்த மாதிரி தான் இந்தா எப்படி. ம், அப்புறம் எந்திரிச்சு பால் கொடுத்தோன்னா கொஞ்சம் இதாச்சு. என்னம்மா லட்டு குட்டி? மீனா சிஸ்டர் என்ன பேர் வச்சிருக்கீங்க? இன்னும் வைக்கல சிஸ்டர். இது ஒரு ஒரு லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கே எனக்கு இவ்வளோ டைம் ஆச்சு. மீனா சிஸ்டர் புது இடம். ம், பார்க்க பாவமாக இருந்துச்சு. அது பாருங்க, தாயோட மடியை தேடுது பாருங்க. முழிச்சோன்னே உள்ளே உள்ளே போய் போய் அப்படியே முண்டி முண்டி பார்க்குது. ஏய் மேலே ஏறிடாதடா. மீனா சிஸ்டர் கத்தி கத்தி நாக்கு வறண்டு போயிருக்கோம். ஆ நல்ல வேளை நான் பார்த்தேன். நான் நினச்சேன் அது தூங்குது போல், சவுண்டே இல்லை, அமைதியாயிடுச்சு போல் நினச்சேன். அப்புறம் பார்ப்போம்னு நினச்சி பார்க்குறேன், வாயை வாய் மட்டும் அசைக்குது, சவுண்டு வரல. அப்புறம் எந்திரிச்சு கொஞ்சம் பால் கொடுத்தோன்னே குடிச்சிச்சு. ஏ என்னடா என்னம்மா பசிக்குது போல. சரி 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 சரி. ரசகுல்லா மண்டை, ரசகுல்லா மண்டை, திராட்சை பழ கண்ணழகி, என்னடி தங்க கோத்திமா, தங்க குட்டி, தங்கச்செல்லம், என்ன பேர் வைக்கலாம் உனக்கு? ம் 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 நக்கி நக்கி பார்க்குது.